அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். உலகம் முழுவதும் சர்வதேச மகளிர் தினம் மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. பிபிசி சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உலகின் தலை சிறந்த பெண்களுக்கான நூறு பட்டியலை வெளியிட்டுள்ளது. ஆலிஸ், ரெபேக்கா உட்பட பல்வேறு துறைகளில் சாதித்த பெண்களின் பெயர் இதில் இடம்பெற்றுள்ளது. இந்தியாவில் இதில் மூணு பெண்கள் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. வினேஷ் போகட், அருணா ராய், பூஜா சர்மா ஆகியோர் அடங்குவர். இவர்கள் என்ன சாதனை புரிந்தார்கள்? இந்த காணொலியில் இடம்பெற்றவை மதுரை மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணிபுரியும் முனைவர் தி மல்லிகா நமது மண்வாசம் என்ற இதழில் எழுதிய உலக அரங்கில் அந்த மூன்று இந்திய பெண்கள் என்ற கட்டுரை தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்தியாவில் இன்னைக்கு பெண்கள் வேலைக்கு போக முடியாத ஒரு சூழல் நிலவுது. மல்யுத்தத்தில் ஆணாதிக்கமே அதிகமாக நிகழ்த்திட்டு இருக்கும்போது உலக சர்வதேச மல்யுத்த போட்டியில் இறுதிச் சுற்று வரைக்கும் போன ஒருத்தங்க இந்தியாவே திரும்பி பார்க்க வச்சிருக்காங்க. சர்வதேச போட்டிகளில் ஒரு முறை கூட தோல்வியை சந்திக்காத ஜப்பானின் நம்பர் ஒன் வீராங்கனையை வெறும் பதினஞ்சு நொடிகள்லேயே இவங்க வீழ்த்தியிருக்காங்க. அப்பொழுது இவங்களை உலகமே திரும்பி பார்க்க வச்சது. அவங்கள சாதாரண ஹரியானாவில் ஒரு குடும்பத்தில் பிறந்து சாதிச்ச வினேஷ் போகட் ஒரு மல்யுத்த குடும்ப பின்னணியிலிருந்து வந்த இவங்க இவங்க உறவினர்கள், குடும்ப சொந்தங்கள் எல்லாருமே ஒரு மல்யுத்த வீராங்கனைகளாகவே இருந்திருக்காங்க. சர்வதேச அளவில் பல பதக்கங்களை வென்றிருக்காங்க. சின்ன வயசுல தந்தை இறந்ததால இவருக்கு திருமணம் செய்து வைக்க சொல்லி உறவினர்கள் இவங்க தாயை வற்புறுத்தி இருக்காங்க. ஆனால் இவர் பெரியப்பா ஒரு மண் தளத்தை அமைச்சு அது மேலே ஒரு இரண்டு மாதங்கள் வந்து இவருக்கு மல்யுத்த பயிற்சி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இவன் சாதிக்கக்கூடிய ஒரு பெண் தான் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வெளியே சுற்றுலா எங்கேயும் வெளியே செல்லாதபடி தடுத்து நிறுத்தி கிட்டத்தட்ட பல பயிற்சிகளில் கடுமையான பயிற்சிகளுக்கு இவங்களை கொடுத்துருக்காங்க. காலை மூன்று மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் இவங்க பயிற்சி செய்யக்கூடிய ஒரு அதி தீவிரமான பயிற்சிகளை இவர் பயிற்சியாளர் பெரியப்பா வழங்கியிருக்காரு. இந்த பயிற்சி கொடுக்கறத பார்த்து அந்த கிராம மக்கள் எதிர்க்கிறாங்க. சமூகத்துக்கு இது ஒரு சீர்குலைவு, நம்ம கலாச்சாரத்துக்கு உட்பட்டது கிடையாதுன்ட்டு பல எதிர்ப்புகளை தாண்டி தான் இவங்க பெரியப்பா இவங்களை ட்ரெயின் பண்றாங்க. உன்னோட உணவு, பயிற்சி, தூக்கம் இதெல்லாம் முறைப்படுத்தினாதான் உனக்கு ஒலிம்பிக்ல பதக்கங்களை உன்னால வெல்ல முடியும்னு கூட அவர் மோட்டிவேட் பண்றாரு. ஆரம்பத்தில் இந்த பயிற்சிகளுக்கு இவர் எரிச்சல் அடைந்ததாக கூட பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் விளையாடும் போது இவர் காலை மறைச்சு விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா கிட்ட பல புகார்கள் வந்திருக்கு. இந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உலக சாம்பியன்ஷிப் வெண்கலத்தை வெல்றாங்க. மூன்று முறை ஒலிம்பிக் போட்டிக்கு இவங்க செல்றாங்க. நூத்தி இருபத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு இந்திய ஒலிம்பிக் வரலாற்றிலேயே இறுதி சுற்றுக்கு சென்ற ஒரே பெண் இவங்க தான். ரியோ ஒலிம்பிக், டோக்கியோ ஒலிம்பிக் இவங்களை மனதளவில் ரொம்ப பாதிச்சிருந்தாலும் அதுக்கெல்லாம் பதில் சொல்ற விதமா இவங்க காமன்வெல்த் போட்டியில பதக்கத்தை வென்றாங்க. இப்படி பல சாதனைகள் செஞ்சாலும் பாரிஸ் ஒலிம்பிக்ல இறுதி சுற்றுல வெறும் நூறு கிராம் எடைக்காக அவங்க தகுதி நீக்கம் செய்யப்படுறாங்க. அந்த நிலையில இந்தியாவே இவங்களுக்கு துணை நின்றது. அப்ப சொன்னாங்க, இந்தியா வந்து எனக்கு ஆதரவளிச்சதுக்கு நான் மிகப்பெரிய கடமைப்பட்டிருக்கேன், நான் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலின்னு சொல்றாங்க. இந்த நிலைமையில மல்யுத்த ஓய்வு இவங்க அறிவிச்சாங்க. அது மட்டும் இவங்க அரசியல் நுழைஞ்சதும் இந்தியா ஃபுல்லாக பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு நிகழ்வாக இருக்கும். என்னோட சாதனைகளை பார்த்து என்னோட கிராம பெண்கள் நிறைய பேர் மல்யுத்தத்தில் கலந்துக்கிட்டதாக கூட பல இடங்களில் சொல்லியிருக்காங்க. முன்னாலெல்லாம் பெண்கள் என்ன ஆக போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் இப்பொழுது மல்யுத்தத்துக்கு கூட அனுப்புகிறாங்க பெண்கள். நான் வாங்குற பதக்கத்தை விட இது ரொம்ப உயர்வானதுன்னு ஒரு பேட்டியில் அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது அந்த சாதனை பட்டியல் நம்ம பார்க்க போகிறது அருணா ராய். தனது ஐஏஎஸ் பணியை விட்டுட்டு நாற்பது வருடங்களா மக்களுக்காக களத்தில் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க அருணா ராய். சென்னையில் பிறந்திருந்தா கூட இவங்க வந்து பல காரணங்களுக்காக டெல்லியில குடிபெயர்றாங்க. முற்போக்கு கருத்துடைய அருணா ராய்க்கு கர்நாடக சங்கீதமும் பரதநாட்டியம் தெரியும்னு கூட சொல்லலாம். புதுச்சேரியில் உள்ள அரவிந்தர் ஆசிரமத்திலையும் தில்லியில் உள்ள பாரதி வித்யாலயிலாவும் இவங்க கல்வி பயின்று இருக்காங்க. தனது ஐஏஎஸ் பதவி விட்டுட்டு இவங்க ராஜஸ்தானில் உள்ள ஏழை மக்களுக்கு கிராமப்புறங்கள் போயும் சேவைகள் செஞ்சிருக்காங்க. தன்னோட பணியை விட்டனதுக்கான காரணம் அவங்க சொல்றது என்னன்னா, ஊழலும் லஞ்சமும் மலிந்திருக்கிற ஒரு இடத்துல அதிகாரம் சேரும்போது என்ன ஆகும், அதனால தான் நான் இந்த பணியை விட்டுட்டு சமூக சேவைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. எம்கேஎஸ்எஸ்ங்கிற ஒரு அமைப்புல விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் பிரச்சனைகளுக்கு இவங்க குரல் கொடுக்குற ஒரு சக்தியாக கூட இருந்தாங்கன்னே சொல்லலாம். பிரதமர் ஆலோசனை குழுவில் இவங்களும் ஒரு உறுப்பினராக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திலையும் இவரோட பங்கு மிகப்பெரியதுன்னு சொல்லலாம். இந்திய தேசிய மாதர் சங்க தலைவராகவும் இவங்க செயல்பட்டு இருக்காங்க. உணவு பாதுகாப்பு சட்டம், உரிமை சட்டம் போன்ற இயற்றுறதுல இவங்களுக்கு முக்கிய பங்கு இருந்ததுன்னு சொல்லலாம். தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றுறதுக்கு இவங்களோட பங்கு மிகப்பெரியதுன்னு சொல்லலாம். ஒரு அதிகாரி வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் கண்காணிக்கிறது, ஊழலை வெளிக்கொண்டு வர்றது அந்த சட்டங்கள் பயன்படுதுன்னு கூட சொல்லலாம். ஆசியாவின் நோபல் பரிசுன்னு அழைக்கப்படுற ரமேன் மெகசோ விருதுகளையும் இவங்க வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்திய சார்பால் வழங்கப்படுற லால் பகதூர் சாஸ்திரி தேசிய விருது வாங்கியிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு டைம்ஸ் என்கிற பத்திரிகையில் உலகத்தின் தலை சிறந்த ஆளுமைகளிலும் இவங்க பேர் இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிபிசியில் நூறு தலை சிறந்த பெண்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுலேயும் இவங்க ஒரு ஆளாக வந்திருக்காங்க. பிரம்மாண்ட திட்டங்களில் நம்ம கவனம் செலுத்துறது மூலியமா நம்ம சுற்றியுள்ள மக்களின் கனவுகளை நம்ம நிராகரிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சமுதாயம் என்பது நம்மளை சுற்றி இருக்க எல்லாரும் சேர்ந்து உருவாக்குனதா ஒரு தனிநபரால் உருவாக்க முடியாது. என்னோட கனவுங்கிறது ஒரு பெண்கள் தொழிலாளரோட கனவாக தான் இருக்கும் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற சாதனையாளர் பூஜா சர்மா. இந்த காலத்தில் சொந்த பந்தங்களுக்கோ தாய் தந்தையருக்கோ நம்மளால இறுதி சடங்கு செய்ய முடியாத நிலைமை இருக்குது. அப்பேற்பட்ட இந்த காலத்தில் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட உடல்களுக்கு இறுதி சடங்கு செய்து வச்சிருக்காங்க பூஜா சர்மா. பூஜாவோட மூத்த சகோதரர் கொடுமையாக கொல்லப்படுறாங்க. அப்போ அந்த இறுதி சடங்கு செய்ய யாருமே முன் வரல, எல்லாருமே பின்வாங்குறாங்க. அப்போ பூஜா தனது தலைப்பாயை தலையில கட்டி கொண்டு தனியொரு ஆளா போய் அவங்களுக்கு இறுதி சடங்கு செஞ்சு முடிக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க அனுபவிச்ச கொடுமைகளும் இன்னல்களும் அவங்கள இந்த சமூக பணிக்கு கொண்டு வந்ததுன்னு கூட சொல்லலாம். தன்னோட பாட்டிக்கு வர பென்ஷனால இந்த இறுதி சடங்கை அவங்க செஞ்சதா கூட பல பேட்டிகளை சொல்லியிருக்காங்க. ஒரு இறுதி சடங்கு செய்யறதுக்கு ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் செலவாகிறதா பல பேட்டிகளில் அவங்க சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இதை செய்யறதால தன்னோட திருமண பந்தம் அமையலன்னும் தன்னோட நண்பர்கள் கூட தன்னோட வீட்டுக்கு வரதில்லைன்னு தன்னை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த எதிர்ப்பு வர்ற காரணமாக அவங்க கூறுறது, இந்து சமயத்தில் ஒரு ஆண்கள் தான் இறுதி சடங்கு செய்கிறாங்க, அதனால பெண்களுக்கு இதில் உரிமை இல்லைங்கிறதால அவங்க பல பேர் விமர்சனம் பண்ணுறதா அவங்க சொல்கிறாங்க. பல்வேறு மத நம்பிக்கையுடைய உடல்களுக்கு இவங்க இறுதி சடங்கு செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஆரம்பிச்சிருக்க அறக்கட்டளை முதியோர் கல்வி, ஆதரவற்ற குழந்தைகளுக்கான கல்வின்னு பல உதவிகளை செஞ்சு வருது. இந்த மகளிர் தினத்துல பல்வேறு துறைகளில் சாதிச்ச பெண்களை பத்தி நம்ம பார்த்தோம். இன்னொரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் அறம் தமிழுடன்.